அக்காலாம் வந்து எங்களுடைய சீனியர், நாங்களாம் ஜூனியர் பசங்க. அதனால சீனியர் தான் ஜூனியரை ஓட்டுவாங்க. ஆனால் அங்கே அப்படி கிடையாது, ஜூனியர் தான் சீனியரை ஓட்டுவாங்க, அக்கா தம்பின்றனால. மற்றபடி எங்களுடைய வக வளர்ச்சிகளை நிறைய இடத்துல உறுதுணையாக இருந்திருக்காங்க, இன்றைக்கும் உறுதுணையாக இருப்பாங்க. ஆகையால் இப்பொழுது அக்கா ஜோதிடத்தை பற்றி சில கருத்துக்கள் மற்றும் கருத்தரங்கை பற்றி ஒரு சில கருத்துக்கள்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஸ்ரீ செந்தூரான் ஜோதிட நிலையம் அறக்கட்டளை பிரகாஷோட ஃபர்ஸ்ட் முதல் கருத்தரங்கம். எல்லாரையும் இன்னைக்கு சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. நான் மீனாட்சி பரமகுரு, திருப்பூர்ல இருந்துங்க. வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. எல்லாரும் காலையிலேருந்து நிறைய பேர் எல்லா டாப்பிக்குமே பேசிட்டு போயிட்டாங்க. ஸோ இங்கே பெருசாக, அதாவது முதல்ல வந்து இந்த கருத்தரங்கத்தை தான் முதல் கருத்தரங்கமாக அவர் ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு அச்சாரம், அதாவது அவர் வந்து இவ்வளோ நாளாக ட்ரஸ்ட்டாக இருந்தார். இப்போ அடுத்தடுத்து மாதாந்திர கருத்தரங்கங்கள் கொண்டு வந்திருக்காரு. ஸோ இவர் வந்து இன்னும் சிறப்பாக நிறைய கருத்தரங்கங்கள் நடத்தணும் அப்படிங்கிறத ஒரு வாழ்த்தாவும் வச்சுட்டு எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை இங்கே ஷேர் பண்ணோம். ஸோ இப்போ நம்ம வந்து மோஸ்ட் ப்ராபப்ளி எல்லாருமே ஜாதகத்தை பற்றி பேசியிருப்பாங்க. நான் பிரசன்னத்தை பற்றி பேசுகிறேன். ஏன்னா ஜாதகத்தை பற்றி எல்லாருமே மோரோவர் அந்த பாரம்பரியமாகட்டும், இப்போ சார் கூட வந்து நாடி விதிப்படி ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தார். நாடி விதியில் எழுபத்தெட்டில் பிறந்தவங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் பிறந்தவர்களுடைய ஜாதகம் இப்படி இருக்கும், யாருக்கெல்லாம் கண்டம் வரும் யாருக்கு வராது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக தெளிவாக சொல்லிட்டு இருந்தாரு. ஆனால் இங்கே உட்கார்ந்துருந்ததுனால அந்த மைக் அவ்வளோவா ரிசீவ் ஆயிருக்காது. ஸோ அவங்க வந்து கண்டிப்பாக எல்லாரும் லைவ்ல போய் அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா பாரம்பரிய ஜோதிடம் எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமோ, நாடியில் நிறைய விஷயத்த நீங்கள் வந்து டக்குன்னு எடுத்துடலாம். ஒரு கிரகம் மேலே இன்னொரு கிரகம் பயணிக்கும் போது எப்படி அந்த விஷயங்கள் போகுது அப்படிங்கிறத டக்குன்னு உங்களுக்கு அந்த நாடி வந்து சொல்லிடும். சரிங்களா? ஸோ அப்படித்தான் அந்த நாடி ஜோதிடத்தை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணாரு. நான் வந்து பிரசன்னத்தை பற்றி ஓரிரு வார்த்தைகள். பிரசன்னம் அப்படின்னா என்னங்க? பிரசன்னம்னா தோன்றுதல்னு அர்த்தம். இந்த நிமிஷத்துல நீங்க என்ன கேட்குறீங்க, உங்களோட கேள்வி என்ன, அந்த கேள்விக்குண்டான விடைகளை நேரடியாகவே உங்களுக்கு கொடுக்கறது தான். இப்போ சில பேருக்கு ஜாதகத்துல சொல்லுவாங்க, உங்களுக்கு வந்து இப்போ வந்து உதாரணத்துக்கு உங்களுக்கு சந்திர திசை நடந்துட்டு இருக்கு, சுக்கிர புத்தி நடந்துகிட்டு இருக்கு, உங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி உங்க ஜோதிடர் சொல்றாங்க. ஆனா நீங்க வந்து என்ன கேட்பீங்க, மேடம் எனக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு அந்த சந்திர திசை, சுக்கிர புத்தி ஸ்டார்ட் ஆயிருச்சு, ஆனா எனக்கு அதுக்குண்டான பலன்கள் நடக்கிற மாதிரியே தெரியல, எனக்கு வந்து என்ன இப்ப போயிட்டு இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. அதே மாதிரி குடும்பத்துல சில பேருக்கு பிரச்சனை மேல பிரச்சனையா வந்துட்டு இருக்கும். திடீர்னு சம்பந்தமே இல்லாம ஒரு ஒரு குடும்பத்துல ஒரு வாரிசுகள் வெறும் பெண் பிள்ளைகளா பிறக்கும், பையங்களே இல்லை, பையனா பிறக்கும், பொம்பளை பிள்ளைங்களே இல்லை, க கண்ணு முன்னாடியே வந்து ஆடு மாடெல்லாம் அப்படியே இதாயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்குரிய விஷயங்களை வந்து இந்த பிரசன்னத்தின் மூலமாக தெளிவாக அறியலாம். இது வேற ஒன்றும் கிடையாது. உங்க ஜாதகத்துல எப்படி பாரம்பரிய ஜோதிஷத்துல உங்களோட ராசி இருக்கோ அதுல டி சிக்ஸ்டின்னு சொல்லி ஒரு சக்கரம் இருக்கும். வர்க்க சக்கரத்துல டி அறுபது சஷ்டி அம்சம். இந்த சஷ்டி அம்சம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்க பிரசன்னம், உங்க பிரசன்ன ஜாதகம் நீங்க வரும்போது எப்படி இருக்கீங்களோ அந்த பிரசன்ன ஜாதகம் மாதிரியே தான் அந்த டி அறுபதுன்னு சொல்லக்கூடிய சஷ்டி அம்சமும் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நீங்க பிரசன்னத்துல வரும்போது உங்களுக்கு ஒரு ராகு கேது தொந்தரவா இருக்கு பிரசன்னத்துல, அதே ராகு கேது தொந்தரவு அப்படியே உங்களோட டி சிக்ஸ்டில அப்ளை ஆகும். இதுதான் பிரசன்னம் காட்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அப்ப நீங்க உதாரணத்துக்கு ஒரு குலதெய்வத்தை கேட்டு வர்றீங்க, மேடம் எனக்கு குலதெய்வமே தெரியல, இல்ல குலதெய்வம் தொந்தரவா இருக்கு, அதை நீங்க சொல்லவே வேண்டாம். நீங்க ஜாதகத்துக்கு வந்து உட்காரும் போது என்ன ஆரூடம் வந்திருக்கோ அந்த ஆரூடத்திற்கு நான்காம் இடத்தை வச்சுதான் பிரசன்னத்துல குலதெய்வத்தை சொல்லுவோம். அப்ப ஆரூடத்திற்கு நான்காம் இடம் என்ன கிரகம் இருக்கு, எந்த கிரகம் இருந்தா எப்படி இருக்கும். இப்ப உதாரணத்திற்கு ஆரூடத்திற்கு நான்காம் இடத்து அதிபதி குருவாக வந்து அந்த குரு ஒரு நல்ல இடத்துல இருக்காரு, ஆரூடத்துக்கு பாசிட்டிவா இருக்காருன்னா உங்களுக்கு குலதெய்வம் ரொம்ப நல்லா அருமையா இருக்கு, உங்களுக்கு குலதெய்வம் சிறப்பா இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி அந்த குலதெய்வம் ஒரு சைவ பலி, அதாவது நீங்க வந்து பொங்கல் இந்த மாதிரி சா ஒரு கொடுக்கறது தான் இருக்கும். நான்வெஜ் ஐட்டம்ஸ் வந்து நம்ம அந்த கோழி அடிக்கிறது, ஆடு அடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் அங்க இருக்காது அப்படிங்கிறது தான். அதே நேரத்துல அந்த நான்காம் இடத்துல ஒரு ராகுவோ சனியோ சம்பந்தப்படும் போது நிச்சயமாக அங்க இந்த உயிர் பலி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்கும். உயிர் பலினா என்ன, இப்ப நாலாம் இடத்துல ராகு இருக்கு, அந்த ராகு இருந்ததுன்னா அந்த கோயிலோட அமைப்பு வந்து பாத்தீங்கன்னாலே எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு ரூப்பே இல்லாம சில கோயில்கள்லாம் பாத்தீங்கன்னா உள்ள போவோம், போகும்போது ஒரு ஒரு பர்டிகுலர் ஏரியாவுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா காலி இடமா இருக்கும், ஒரு அன்கிளீனாக இருக்கும், கொஞ்சம் தள்ளி போய் ஒரு கோயில் இருக்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தள்ளி போய் ஒரு கோயில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ரூப் இல்லாமல் இருக்கும். அதுதான் நாலாம் இடத்துல ஆரூடத்திற்கு நான்காம் இடத்தில் ராகு இருக்கும்போது இந்த மாதிரியான அமைப்பில் இருக்கும். அதே மாதிரி ஆரூடத்திற்கு நான்காம் இடத்தில் கேது வரும்போது பார்த்தீங்கன்னா கேது அப்படின்னாலே அந்த இடத்துல ஒரு சூட்சுமம் வந்துடும். சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குலதெய்வம் வந்து பெட்டிக்குள்ள வச்சு வழிபடுவாங்க. ஒரு சூட்சுமமான வழிபாடுகள் உள்ள அமைப்பு அப்படிங்கிறது தான் கேது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ராகுவோ கேதுவோ சம்பந்தப்படும் போது அவர்களுக்கு குலதெய்வ ஆசீர்வாதம் கம்மியா இருக்கு, அவங்களுக்கு பிரச்சனை இருக்கு, அதற்கு தகுந்த ஒரு வழிபாடுகளை அவங்களுக்கு நம்ம சொல்லணும். அதே மாதிரி இவங்கெல்லாம் எப்படின்னா மாறி வந்த குலதெய்வம். மாறி வந்த குலதெய்வம்னா என்ன, இவங்களோட குலதெய்வம் ஒரு இடத்துல இருந்திருக்கும், அங்கிருந்து இவங்க மண் உத்தரவு கேட்டு எடுத்துட்டு வந்து வேற இடத்துல வச்சு வழிபாடு பண்ணக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கும். சனி சம்மந்தப்படுது அப்படின்னா முக்கியமா இந்த சனி சம்மந்தப்படுற இடத்துல அதுவும் குருவும் சம்மந்தப்பட்டதுன்னா அவங்க குலதெய்வம் பேர் பார்த்தீங்கன்னா பெரியாண்டவர்னு இருக்கு. இது வந்து நிறைய இடத்துல நம்ம வெரிஃபை பண்ணியிருக்கோம். அப்ப அந்த சனி அப்படின்னாலே பெரியவர்னு வந்துருது. அப்ப அந்த குருவும் அந்த இடத்துல சம்மந்தப்படும் போது பெரியாண்டவர் எங்களோட குலதெய்வம் அப்படின்னு சொல்றாங்க.
அப்படிதான் ஒருத்தருக்கு பார்க்கும்போது ஆரூடத்திற்கு நான்காம் இடம் விருச்சிகமா வருது, அங்க சனி வக்ரமா இருக்கு. அப்ப நம்ம அவருக்கு சொல்லும் போது இங்க வந்து கருப்பசாமி சம்பந்தப்பட்ட ஒரு குலதெய்வமா உங்களுக்கு வரணும். ஏன்னா அந்த இடத்துல சனியும் இருக்காரு, அவர் வக்ரமா இருக்காரு, அது விருச்சிக வீடு. கண்டிப்பா இந்த குலதெய்வம் வந்து முளைச்சு வந்திருக்கிறதா இருக்கும், உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு அமைப்புள்ள குலதெய்வம் தான் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, ஆமா மேடம் எங்களுக்கு வந்து குலதெய்வம் கருப்புசாமி, அவர் வந்து அந்த தோட்டத்துல வந்து தானா வெளியில வந்தவர்னு சொல்லி சாமியாடி வந்து சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி நிச்சயமாக நீங்க இந்த இடத்துல உள்ள தெய்வத்தை வழிபடல, அந்த ஆதி இருந்த இடத்துல இருந்து தனியா மண் எடுத்துட்டு வந்து தான் வழிபடுறீங்கன்னும் போது, ஆமா மேடம் ஒரு நாற்பது குடும்பம் நாங்க தனியா வேற ஊர்ல இருக்கிறோம், அதனால அந்த இடத்துல இருந்து நாங்க மண் எடுத்துட்டு வந்து தான் நாங்க வழிபடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த குலதெய்வத்தினுடைய அமைப்பு அப்படிங்கிறத ஆரூடத்திற்கு நான்காம் இடம். ஏன்னா பாரம்பரிய ஜோதிஷத்துல குலதெய்வம் அப்படிங்கிறது உங்களோட லக்னம் என்னவோ அந்த லக்னத்திற்கு ஐந்தாம் இடம். இதே பிரசன்னத்துல ஆரூடம் என்னவோ அந்த ஆரூடத்திற்கு நான்காம் இடம் தான் உங்களோட குலதெய்வம். அப்போ இங்க ஆரூடத்திற்கு நான்காம் இடம் விருச்சிகமாக வந்து அந்த விருச்சிகத்தில் சனி வக்ரகதியில் அமர்ந்திருந்ததுனால அவங்களுக்கு நம்ம அப்படி ஒரு அமைப்பு இருக்குங்க அப்படிங்கிற மாதிரியான அமைப்பை சொல்றோம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து உங்க ஜாதகம் எப்படி இருக்கும், அந்த ஜாதகம் நீங்க இப்போ வரும்போது என்ன கிரகஸ்திதி இருக்கோ அந்த கிரகஸ்திதிகளை வைத்து தான் உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு அமைப்பை நம்ம சொல்ல முடியும். அதே மாதிரி ஆரூடத்திற்கு நான்காம் இடத்தில் செவ்வாயோ ராகுவோ சம்பந்தப்படும் போது நான் சொன்ன மாதிரி அந்த உயிர் பலி கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். காவல் தெய்வம் குலதெய்வமாக வரக்கூடியது வீரபத்ரர். ஏன்னா செவ்வாயெல்லாம் வந்ததுன்னா வீரபத்ரருங்கிற அமைப்பு, கையில வந்து ஒரு வேலு, கம்பு, கத்தி இந்த மாதிரி ஆயுதம் தாங்கி இருக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா அப்போ குலதெய்வத்தை சொரூபம் மட்டும் சொன்னா பத்தாது, அவங்க கையில வந்து என்ன வச்சிருக்காங்க, அந்த ஆர்கியூ அந்த அவங்க வச்சிருக்கக்கூடிய ஆயுதங்கள் என்ன அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லலாம். அதே மாதிரி சுக்கிரன் இருக்கு அப்படின்னா ஒரு அழகிய பெண் தெய்வம் அந்த இடம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு கன்னி வீடா அமையுது அப்படின்னு சொல்லும்போது வயல்வெளிகளுக்கு நடுவில் இருக்கக்கூடிய தெய்வமாக வரும் அந்த இடத்துல. ஏன்னா கன்னி அப்படிங்கிறது ஒரு வயல்வெளிகள் அப்படின்னு சொல்றது. இதே மீனமா வந்ததுன்னா ஒரு ஓடக்கூடிய நதி இருக்கக்கூடிய இடத்துல தான் உங்க குலதெய்வம் இருக்கு அப்படின்னு சொல்லணும். அப்போ குலதெய்வத்தினுடைய சொரூபம் மட்டும் இல்லாம அது எந்த ராசியில் அமர்ந்திருக்கிறதோ அந்த ராசியினுடைய தன்மையுமே நம்ம வந்து எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இதே மாதிரி ஆரூடத்திற்கு நான்காம் இடம் எப்படி இருக்கு, அது வந்து குலதெய்வத்தை பத்தி சொல்றோம். இதே மாதிரி தான் ஒவ்வொரு கேள்வியும், எனக்கு பணம் எப்போ வரும், நான் வந்து எனக்கு வேலை கிடைக்குமா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு சிலர் வந்து வெளிநாட்டுல வேலையில இருக்காங்க, எனக்கு உயர்வே இல்லை, எப்போ உயர்வு கிடைக்கும்? நீங்க இங்க இருந்தாலும் சரி, பரீட்சையில பரீட்சை எழுதுற பாஸ் ஆவனா, இந்த மாதிரி உங்களோட எந்த கொஸ்டினா இருந்தாலும் அதை நம்ம வந்து பிரசன்னத்தின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். அதற்கு பேரு சாமானிய பிரசன்னம், தற்காலிக பிரசன்னம்னு பேரு. இதே உங்க வீடுகள்ல பிரச்சனையோட வீரியம் பெருசா இருக்க பட்சத்துல வீட்டுல வந்து பூஜை பண்ணி அங்க பிரசன்னம் பாக்குறதுக்கு பேரு அஷ்டமங்கல பிரசன்னம்னு பேரு. ஸோ இந்த பிரசன்னத்துல எந்த மாதிரியான டவுட்ஸ் வேணும், உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க எனக்கு கால் பண்ணலாம். இல்லாம உங்களுக்கு பிரசன்னம் பார்க்கணும் அப்படின்னாலும் கால் பண்ணலாம். என்னோட number double nine four three nine two double seven double two, double nine four three nine two double seven double two. Meenakshi Paramaguru, திருப்பூர்ல இருந்து.
தம்பி பிரகாஷ் அவர்களுடைய ஸ்ரீ செந்தூரான் அறக்கட்டளை, அதில் இருக்கக்கூடிய எல்லா மெம்பர்ஸ் எல்லாருமே சிறப்பாக வாழணும், நல்ல சிறப்பாக இன்னும் நிறைய கருத்தரங்குகள் நடத்தணும் அப்படின்னு வாழ்த்துறேன். இந்த கருத்தரங்கை வந்து ஆன்லைன் வாயிலாகவும் இங்கே நேர்லையும் பார்த்துட்டு இருக்க எல்லாருமே சிறப்பாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு வாழ்த்திட்டு என்னுடைய உரையை முடித்துக்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.
அருமையாக பேசியிருந்தீங்க சகோதரி, வாழ்த்துக்கள். நல்லா நிறைய விஷயங்களை ஜோதிட தகவல் கொடுத்தீங்க. இவ்வளோ சிற்றுரையிலையுமே இவ்வளோ விஷயங்களை கொடுக்கறது பெரிய விஷயம். ஏன்னா பல தொலைக்காட்சிகளில் தான் உங்களை பார்த்துருக்கோம். இப்போ என் தம்பியினுடைய கருத்தரங்குக்கு வந்தது ரொம்ப சிறப்பு. இனி ஒவ்வொரு மாதமும் சகோதரனுடைய ஆதரவு செந்தூரன் அறக்கட்டளைக்கு வேண்டும். ஸ்ரீ செந்தூரன் அறக்கட்டளையின் சார்பாக சகோதரி அவர்களுக்கு பொன்னாடை ஏற்றி மரியாதை செய்ய இருக்கிறது.
ஒரு அற்புதமான தருணம். அதாவது மீனாட்சி பரமகுருன்னா மீனாட்சிக்கு வந்து எட்டு அவதாரம் உண்டு. அது மதுரை மீனாட்சி அம்மன் தான் பார்க்க முடியும். ஒரு அப்படிப்பட்ட ஒரு அவதாரம் பெற்றவங்க அஷ்டமங்களை பற்றி நல்லா பேசுனாங்க. பிரசன்னங்களுங்கிறது இப்படி தான் அப்படிங்கிற விஷயமெல்லாம் பேசுனாங்க. ஏன்னா ஜோதிடம்ங்கிறது நிறைய தேடுதலில் தான் இப்போ நிறைய பேர் மக்கள் எல்லாம் இருக்காங்க. உலகம் பூரா ஜோதிடத்தை தேடிக்கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட காலத்தில் வந்து ஜோதிடத்துக்குன்னு சொல்லி போட்டு ஒரு அற்புதமாக சிறப்பாக சரவடியாக மீனாட்சி பரமகுருகள் அற்புதமாக பேசுனாங்க. அவங்களுடைய பெயரும் புகழும் நாளுக்கு நாள் வளரட்டும். இந்த செந்தூரான் ஜோதிட அறக்கட்டளைங்கிறதுல வந்து இவங்க பேசி சிறப்பாக பேசுனதுக்கு வந்து அவங்களை வாழ்த்துகிறோம், மகிழ்கிறோம். நன்றி, வணக்கம்.